கேள்வி கேட்ட மக்களை மிரட்டிய திமுக எம்எல்ஏ வாக்கு சேகரிப்பில் பரபரப்பு திருவள்ளூர் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சாலை குறித்து கேள்வி எழுப்பிய நபரை திமுக எம்எல்ஏ மிரட்டும் வகையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது ஏழு கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் முதற்கட்டமாக தமிழகம் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது வேட்பாளர்கள் பட்டியல் இறுதி செய்யப்பட்டு சின்னங்களும் ஒதுக்கப்பட்ட நிலையில் தமிழகம் மற்றும் புதுவையில் கொளுத்தும் வெயிலிலும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர் வேட்பாளர்களை ஆதரித்து கூட்டணி கட்சியினரும் கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகளும் சினிமா பிரபலங்களும் பிரச்சார வாகனங்களில் சென்று ஓட்டு வேட்டையாடி வருகின்றனர் திருவள்ளூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து திருவள்ளூர் திமுக எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் அவரது பிரச்சாரத்தின் போது சாலை வசதி சரியாக இல்லை என்று பொதுமக்களில் ஒருவர் கேள்வி எழுப்பியதால் டென்ஷனான எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன் ஏழு கோடி ரூபாயில் திமுக ஆட்சியில் சாலை அமைத்து தந்ததாக

ثيرو نيراڈیا ان دس رو نيلا نيراڈیا نانا نيراڈیا ننگي اپ اريا اپ اريا نيراڈیا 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 نيرا

திமுக மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமுறை முதலமைச்சராக இருக்கிற எல்லா சாலை காவலம்